கிராமத்து சூழலில் இயக்குனர் S.A. Chandrasekaran இயக்கிய இரண்டாவது படம் செந்தூரப்பாண்டி. அதற்கு காரணம் இருந்தது. 90களில் கிழக்கு வாசல், சின்னத்தம்பி, தேவர் மகன், சின்ன கவுண்டர், எஜமான் மற்றும் பொன்னுமணி என தொடர்ந்து நாட்டுப்புற கதைகளுக்கு நல்ல வரவேற்பும் வசூலும் கிடைத்தன. அவை யாவும் வெள்ளி விழாவும் கண்டன. முன்னணி ஹீரோக்கள் தங்களின் முகாமை கோலிவுட்டிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு மாற்றிக்கொண்டனர். அப்படி ஒரு வெற்றியை தன் மகன் விஜய்க்கும் தேடித்தர வேண்டும் என்று விடாமுயற்சியோடு செயல்பட்டார் S.A. Chandrasekaran. Bharathi Raja மற்றும் பி. வாசு போன்ற அன்றைய இயக்குநர்களை அவரே தேடிச் சென்று மகன் விஜய்க்காக வாய்ப்பு கேட்டார் SAC. நாளைய தீர்ப்பு படத்தில் மகனை நாயகனாக நடிக்க வைத்தார் இயக்குனர் SAC. சென்னையில் அப்படம் 50 நாட்கள் தொட்டாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய நஷ்டத்தை எதிர்கொண்டார் SAC. தோல்வியின் சுவடுகளில் தொலைந்து போகுமோ மகன் விஜயின் எதிர்காலம்? ஒருவன் அவனாகவே தனக்கு பிடித்தமான துறையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவது வாழ்வின் முதல் பாகம் என்றால் அவன் பிள்ளைகளையும் அதே மாதிரி நிலைநிறுத்துவது இரண்டாவது பாகம். அந்த அவையத்து முந்தியிருப்ப செயலுக்காகவே ரொம்பவும் மெனக்கட்டார் SAC. திடீரென்று ஏதோ ஒரு முடிவுக்கு வந்ததாக விஜயகாந்துக்கு ஃபோன் செய்தார். விஜய், எங்க இருக்கீங்க? இப்ப வீட்டில் தான் சார் இருக்கேன் என்றார் விஜயகாந்த். விஜய், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உங்களை பார்க்க வரேன். என்ன சார் இது, நீங்க வந்து என்னை பார்க்கிறதா? இதோ நானே வந்துட்டேன் சார் என்றார் விஜயகாந்த். அது வரையிலான தன் கஷ்டங்களை தலைமுழுகிவிட்டு SAC வெளியே வரவும் அவரது அறையில் விஜயகாந்த் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. என்ன விஷயம் சார்? புது படம் ஒன்று ஆரம்பிக்க போறேன். அதில் என் மகன் விஜயை நடிக்க வைக்கலாம்னு இருக்கேன். அவன் முதல் படம் சரியா போகல, அதனால நர்வஸா இருக்கான் என்றார் SAC. முதல் படங்கிறதே தெரியாதபடிக்கு ஃபைட்டு டான்ஸுன்னு விஜய் நல்லா செஞ்சிருக்கிறதா தானே நான் கேள்விப்பட்டேன். விஜய் சிறப்பாக செஞ்சும் படத்தோட வசூல் நிலவரம் சரியில்லை விஜய் சார். அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் என்னை ஒரு பெரிய ஹீரோவாக வந்து வளர்த்து விட்டீங்க, உங்களுக்கு உதவுறதுக்கு நான் எப்பவும் தயாராக இருக்கேன். விஜயை ஹீரோவாக வச்சு படத்தை ஆரம்பிங்க, நான் கெஸ்ட் ரோலில் உங்களுக்கு நடிச்சு கொடுக்குறேன். நான் இருக்கிறேங்கிறதுல படத்தில் நிச்சயம் நிச்சயம் வரவேற்பு இருக்கும். நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்த மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். உங்கள் மகன் விஜயை எப்படியாவது பெரிய நடிகராக ஆக்கிடலாம். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் கொடுத்த வாக்குப்படி 25 நாட்கள் தொடர்ந்து நடித்து கொடுத்தார் விஜயகாந்த். கடந்த 1993ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெளிவந்தது செந்தூரபாண்டி திரைப்படம். எஸ்.ஏ. சந்திரசேகர் விஜயகாந்த் மற்றும் விஜய் கூட்டணிக்கு பெருமை சேர்த்தது. சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் 100வது விழா கோலாகலமாக நடைபெற்றது. விஜயகாந்தால் மறுவாழ்வு பெற்ற மகிழ்ச்சி செய்நன்றி மறக்காமல் அவருக்கு சிறப்பான ஒரு ஊதியம் கொடுக்க விரும்பி ஒரு பெரும் தொகையுடன் புறப்பட்டார் இயக்குனர் சந்திரசேகர். சார் சார் தயவு செய்து என்னை கேவலப்படுத்தாதீங்க, போங்க என்று படத்தை வாங்க மறுத்துவிட்டார் விஜயகாந்த். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் எவ்வளவு வற்புறுத்தியும் விஜயகாந்த் தனக்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்ள சம்மதிக்கவில்லை. இது நடந்து பல ஆண்டுகளுக்கு பின் விஜயகாந்த் வீட்டை ஒட்டி SACயின் காலிமனை ஒன்று இருந்தது. நீண்ட காலமாக விஜயகாந்த் மனைவி பிரேமலதா அதை எங்களுக்கு விற்று விடுங்கள் என்று கேட்டபடி இருந்தார். விஜயகாந்திடமும், ஏம்பா உன் பக்கத்துல நான் இருக்கேன், அது எனக்கு பெருமை தானப்பா, அதை போய் கேட்குறாங்கப்பா என்பார் SAC பூரிப்பாக.
கொடுக்காதீங்க சார், கொடுக்காதீங்க என்று எஸ்ஏசிக்கு ஏற்ற விதத்தில் பதில் சொல்லுவார் விஜயகாந்த். விஜயகாந்த் பணம் வாங்கி கொள்ளாத உறுத்தல் எஸ்ஏசியை பாடாகப்படுத்தியது. ஒரு நாள் பிரேமலதாவை அழைத்துச் சென்று அவர் விரும்பியவாறு அந்த நிலத்தை அவருக்கே கிரயம் செய்து விட்டார் எஸ்ஏசி. விஜய்க்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது, அவன் கண்டிப்பாக ஒப்புக்கொள்ள மாட்டான் என ஏற்கனவே பிரேமலதாவிடம் எச்சரிக்கை செய்தார் எஸ்ஏசி. பிரேமலதாவின் பெயரில் பத்திரப்பதிவு நடந்தது. அன்று சென்னையில் ஏதோ படப்பிடிப்பில் நடித்துக் கொண்டிருந்தார் விஜயகாந்த். மதியம் 12:30 மணி வாக்கில் செய்தியை கேள்விப்பட்டு கோபமாக எஸ்ஏசியின் இல்லத்துக்கு சென்றார். அங்கு எஸ்ஏசியின் மனைவி சோபாவிடம் தன் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். எங்க இயக்குனர்னு எப்பவும் பெருமையா சொல்லிட்டு இருப்பேன், இப்ப என்னை அவரு கேவலப்படுத்திட்டாரு. பிரதிபலன் பார்க்காம நான் உங்களுக்கு உதவி செஞ்சேன், நீங்க பதிலுக்கு இந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்து என்னை ரொம்பவே கேவலப்படுத்திட்டீங்க என்றார். இதை பார் விஜி, நான் செஞ்சதுல எந்த தப்பும் கிடையாது. அநேக இடங்கள்ல பணத்துல பிரிஞ்ச சிநேகிதர்கள் தான் அதிகம். நமக்கு அந்த நிலைமை வரக்கூடாது. ஒரு அண்ணனா இருந்து நான் கொடுத்ததை தம்பியா நீ வாங்கிக்க மாட்டியா? இதுக்கு போய் ஏன் இவ்வளவு வருத்தப்படுற என்று விஜயகாந்தை தேற்றி வழி அனுப்பி வைத்தார் எஸ்ஏசி.